Welcome to the channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, பங்குனி உத்திரம். முருகருக்கு அம்மனுக்கு எல்லாம் விசேஷமான நாள் இது. இன்றைக்கி பங்குனி உத்திரம் முருகருக்கு ரொம்ப விசேஷமான நாள். இன்றைக்கி வந்து எல்லார் வீட்லேயும் பூஜை பண்ணுறது, முருகர் இது பக்தருங்கெல்லாம் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது வீட்டுக்கு. எப்போவுமே நம்ம முருகரோட காலை பிடிச்சிக்கிட்டோம்னா அவர் எப்படியும் வந்து நமக்கு நல்லதே செய்து கொடுப்பாரு. இன்றைக்கி பங்குனி உத்திரத்துக்கு அவங்கவுங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ அதை நெய்வேத்தியமாக வச்சு சாமிக்கிட்ட ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ அதை வேண்டிட்டு சாமியை வந்து கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்கள் குடும்பத்துக்கு நல்ல விஷயங்கள் நடக்க முருகர் துணை இருப்பார். அவரோட பாட்டும் வந்து அட்லீஸ்ட் ஒரு 4 வரி பாட்டாவது, சில பாட்டுங்கள்லாம் இருக்குது நல்ல பாட்டுங்க. அதில் வந்து முருகனே செந்தி முதவனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துக்குவார். இன்னொன்று, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வளர்பிற இது வெள்ளிக்கிழமை இது. இன்றைக்கியும் வந்து மாங்கல்யம் மாற்றிக்கிறவங்க வந்து மாற்றிக்கலாம். இன்றைக்கி நாள் ரொம்ப நல்லா இருக்குது, சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சதுர்தசி திதி இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். முருகருக்கும் ரொம்ப விசேஷமான நாளுன்றதுனால நல்ல காரியம் எதனாலும் நம்ம பண்ணலாம். ஆனால் இந்த சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு எந்த விஷயமும் பண்ணிக்கக்கூடாது. அவிட்டம் சதயம் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் வந்து அவிட்டமும் சதயத்துக்கும் இருக்குது. அவங்க வந்து சாமி எல்லாம் கும்பிடலாம். நல்ல விஷயங்கள் வந்து அடுத்த சுப முகூர்த்த நாட்களில் செய்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து இந்த பங்குனி உத்திரம்ன்றது வருஷத்தில் ஒரு முறை வர்றது. அதனால் வந்து நம்ம முருகப்பெருமானை வந்து கோவிலுக்கு போய் கும்பிட்றவங்க கோவிலுக்கு போய் கும்பிடுங்க. முருகப்பெருமானுக்கு வந்து இதுதான் கொடுக்கணும் இதுதான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. எதை வச்சாலும் அவர் ஏற்றுக்குவார். அது மாதிரி நமக்கு என்ன இது ஆகுதோ அதை வச்சு நம்ம இப்போ கும்பிடணும். இன்றைக்கி கண்டிப்பாக வந்து தவற விடாமல் முருகரை நம்ம நினச்சி கும்பிடுறது ரொம்ப நல்லது. நம்ம குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் செய்து பலன் பெறுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.